நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரயில் பயணிகளுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் தினந்தோறும் ஏராளமான மக்கள் ரயிலில் பயணிக்கின்றனர். மற்ற போக்குவரத்துடன் ஒப்பிடும் பொழுது ரயிலில் குறைந்த கட்டணத்தில் சௌகரியமாக பயணிக்க முடியும் என்பதால் பலரும் ரயில் பயணத்தை விரும்புகிறார்கள். இந்த நிலையில் ரயில் பயணிகளின் வசதியை கருத்தில் கொண்டு இந்திய ரயில்வே பல்வேறு விதமான சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் ரயில் பயணத்தின் பொழுது பயணிகள் இடையூறு அல்லது தொந்தரவை சந்தித்தால் அது குறித்து புகார் அளிக்க ரயில்வே சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி ரயில்வே போலீசாருக்கு 182 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம். ரயில்வே உதவி எண்களான 138 அல்லது 25354457 அல்லது 25354405 என்ற எண்ணில் புகார் அளிக்கலாம். அப்போது ரயில் விவரம் மற்றும் அடுத்து வரவுள்ள ரயில் நிலைய பெயரை குறிப்பிட வேண்டும். இதன் மீது ரயில்வே சார்பில் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, ரயில் பயணத்தின் பொழுது ரயில் பயணிகள் ஏதாவது இடையூறு அல்லது தொந்தரவை சந்திக்க நேர்ந்தால் புகார் அளிக்கிறதுக்கு அவங்க தொலைபேசி எண்களை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி ரயில்வே போலீசாருக்கு தொடர்பு கொள்றதுக்கு 182 அப்படிங்கிற எண்ணை பயன்படுத்தி நம்மளுடைய புகார் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரயில்வே உதவி எண்களான 138 அல்லது 25354457 அல்லது 25354405 என்ற எண்களை பயன்படுத்தி புகார் அளிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.